திராவிட இயக்க ஆட்சியின் முன்னோடி தான் ராமர் ஆட்சினார். ராமன் தான் திராவிட இயக்கத்தின் முன்னோடினார். periyar, அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் இவர்களுக்கெல்லாம் முன்னோடி ராமன். ராமன் நடத்திய ஆட்சி திராவிட இயக்கத்தின் சமூக நீதி ஆட்சியின் முன்னோடினார். இதை விட ஒரு மோசடியான பேச்சு ஏதாவது இருக்க முடியுமா? ராமர் எந்த கல்லூரியில் இன்ஜினியரிங் படிச்சாருன்னு கேட்ட ஒரு கலைஞர் மந்திரி பேசுகிறாருங்க, சட்ட மந்திரி, senior one of the senior ministers பேசுகிறாரு. திமுகலேருந்து முதலமைச்சரிடமிருந்தோ மற்ற அமைச்சரிடமிருந்தோ கட்சியிடமிருந்தோ எந்த எந்த எதிர்வினையும் அதுக்கு வரல. என்னமோ இந்த அரசாங்கத்தோட ராஜகுருவாக இருக்கக்கூடிய கருதப்படுகிற திராவிடர் கழக பொதுச் செயலாளர் ஆசிரியர் k veeramani அவர்களும் எதுவுமே சொல்லவில்லை. இதே வார்த்தையை edappadi palanisamy அரசாங்கத்தில் ஒரு மந்திரி தங்கமணியா வேலுமணியா விஜயபாஸ்கரோ சொல்லியிருந்தா திமுக வானத்துக்கும் பூமிக்கும் குதித்திருக்கும், நாடு தமிழகம் முழுவதும் போராட்டங்களை நடத்தியிருக்கும், ஏகடியம் செய்திருக்கும், நக்கல் பண்ணியிருக்கும், கிண்டல் பண்ணியிருப்பாங்க. இவங்க கவர்மெண்ட்டுக்கு கவலை இல்லைங்க, இதை பற்றி அவங்க கவலைப்படுறதாவே இல்லை.
சார், இப்போ இதை பற்றி கவலைப்படலைன்னா இப்போ எதை பற்றி தான் கவலைப்படுவாங்க? ஏன்னா தம் மக்கள் நிம்மதியாக வாழணும், ஒரு அச்சமில்லாமல் வாழ்றத ஒரு அரசை உருவாக்கி தரதானே ஒரு அரசாங்கத்தோட கடமை.
இல்லைங்க, அவங்க கவலையே இல்லாமல் இருக்காங்க. அவங்க தேனும்பாலும் ஓடுதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது சமூக நீதி ஆட்சி, திராவிடியன் மாடல், திராவிட மாடல் அரசு. தங்களை தாங்களே ஏமாற்றிக்கொள்வது என்று ஆட்சியாளர்கள் முடிவு செய்து விட்டால் அவர்களை யாரும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா ஆனால் நீ பசப்புறல கலை நாடுன்னு அது கிடையாது, கீழே நாரி தான் கிடக்குது, ஒன்றும் கிடையாது, ஒரு சிறப்பும் கிடையாது, நாரி கிடக்குது கீழே.
அந்த அளவுக்கு சிறப்பாகவும் இல்லை.
இவ்வளோ இப்போ கொலை நடந்திருக்குன்னா வந்து அறநூறு கொலை நடந்திருக்குது இது வரைக்கும் பத்து மாதத்தில். பொலிட்டிக்கல் மர்டர்ஸ் எட்டு மர்டர்ஸ் நடந்திருக்குது. சாராய சாவில் எழுபது பேர் செத்துருக்காங்கன்னா எப்படி கலை நாடா இது? யாரை ஏமாத்துறீங்க?
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம். தமிழகத்தில் அடுத்தடுத்து நடந்த கொலை சம்பவங்கள் மக்களிடையே ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்தி உள்ளதாக தான் எடுக்க முடிகிறது. சட்ட ஒழுங்கு சீராக உள்ளது அப்படின்னு ஒரு புறம் சொல்கிறாங்க, சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது அப்படின்னு இன்னொரு புறம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த கொலை எண்ணிக்கையை பார்க்கும்பொழுது நமக்கே மிகப்பெரிய அளவு ஒரு அச்சம் இருக்கிறது. கடந்த இருநூறு நாட்களில் கிட்டத்தட்ட அறுநூறு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒரு மாதத்தில் நூற்றி முப்பத்தி மூணு கொலைகள், அரசியல் பிரமுகர் கொலைகள் மட்டும் எட்டு அப்படிங்கிற மாதிரி பதிவாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்கிறாரு, புதிய ரவுடிகள் உருவாகாமல் இருக்கிறத நாங்கள் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் எங்களால் தடுக்க முடியாது, முன்விரோத கொலைகளுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்தியதை தற்பொழுது பூதாகரமாக்கிட்டு இருக்காங்க சார். இந்த பேச்சுக்களையும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளையும் எப்படி பார்க்குறீங்க
அமைச்சர் ரகுபதி அவருடைய பேச்சு ஏற்புடையதல்ல. அவர் எதையோ பேசுகிறாரு, எங்களுக்கும் அதுக்கும் பொறுப்பு இல்லைன்னு தட்டி கழிக்கிறாரு. முன்விரோத கொலைகளுக்கு அரசு பொறுப்பேற்க முடியாதுன்னு ஒட்டு மொத்தமாக ஒன்றும் கை கழுவிட முடியாது. சி மொத்தமாக கொலைகளே நடக்காமல் எந்த அரசாங்கத்தாலையும் தடுக்க முடியாதுன்றது உண்மை. ஆனால் அரசாங்கத்துக்கு பொறுப்பே இல்லைன்னு தட்டி கழிக்கிற வேலையை அவர் செய்கிறாரு. புதிய ரவுடிகளை உருவாக்காமல் பார்த்து கொடுங்க. எப்படி கையை பார்த்துக்கிறாங்க? கையை உடைக்கிறதா?
சார்? பழைய ரவுடிகளை சரியாக கவனிச்சிருந்தாலே புது ரவுடிகள் உருவாக மாட்டாங்களே.
அப்படி இல்லை, பழைய ரவுடிகள் இல்லாமல் புது ரவுடிகள் நியூ ஜென்ரேஷன் கூட வரலாம், வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆ
அது எப்படி என்ன பாலிசியை ஃப்ரேம் பண்ணி இவங்க தடுக்கிறாங்கன்றதை அமைச்சர் சொல்லியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். நல்லா தெரியுது, கையை உடைக்கிறது, என்கவுண்டரு, இந்த மாதிரி சட்டத்துக்கு விரோதமான வேறு கா அணுகுமுறை மூலமாக தான் இவங்க இந்த பிரச்சனையை கையாளுறாங்க, ரவுடிசத்தை கையாளுறாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. தொலைநோக்கு பார்வை இந்த அரசுக்கு இல்லை.
குறுகிய பார்வையில் தான் இந்த காரியத்தை அவர்கள் செய்கிறார்கள். இன்னொன்று, அமைச்சர் ரகுபதி எதை வேணாலும் பேசுகிறாரு, அவரை கேட்பதற்கு இன்றைக்கி நாதி இல்லாமல் போயிடுச்சு. இப்போ பத்து நாளைக்கு முன்னால் அவர் என்ன பண்ணார்? புதுக்கோட்டையில் கம்பன் கழக விழாவில் பேசும்போது என்ன சொன்னார்? திராவிட இயக்க ஆட்சியின் முன்னோடி தான் ராமர் ஆட்சினார். ராமன் தான் திராவிட இயக்கத்தின் முன்னோடினார். ராமன் நடத்திய ஆட்சி, ராமனின் ஆட்சி திராவிட இயக்கத்தின் periyar, அவர் சொன்ன வார்த்தை அப்படியே, periyar, அண்ணா, கலைஞர், ஸ்டாலின் இவர்களுக்கெல்லாம் முன்னோடி ராமன். ராமன் நடத்திய ஆட்சி திராவிட இயக்கத்தின் சமூக நீதி ஆட்சி முன்னோடினார். இதை விட ஒரு அதாவது வந்து இது அது எப்படி சொல்கிற, இதை விட ஒரு மோசடியான பேச்சு ஏதாவது இருக்க முடியுமா? ராமாயணம் என்பது திராவிட ஆரிய யுத்த யுத்தம் என்பதுதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை. கம்பரசம்னு ஒரு காவியத்தையே எழுதினார் அண்ணா. ராவண காவியம்னு இவங்க பேசுவாங்க. ராமர் எந்த கல்லூரியில் இன்ஜினியரிங் படித்தான்னு கேட்ட ஒரு கலைஞர். ராமர் வந்து திராவிட இயக்கத்தின் முன்னோடின்னு மந்திரி பேசுகிறாருங்க, சட்ட மந்திரி, senior one of the senior ministers பேசுகிறாரு. திமுகலேருந்து முதலமைச்சரிடமிருந்தோ மற்ற அமைச்சரிடமிருந்தோ கட்சியிடமிருந்தோ எந்த எந்த எதிர்வினையும் அதுக்கு வரல. கடுமையான விமர்சனங்கள் வெளியில் வந்தது. என்னமோ இந்த அரசாங்கத்தோட ராஜகுருவாக இருக்கக்கூடிய கருதப்படுகிற திராவிடர் கழக பொதுச் செயலாளர் ஆசிரியர் k veeramani அவர்களும் எதுவுமே சொல்லவில்லை. இதே வார்த்தையை edappadi palanisamy அரசாங்கத்தில் ஒரு மந்திரி தங்கமணியோ வேலுமணியோ விஜயபாஸ்கரோ சொல்லியிருந்தா திமுக வானத்துக்கும் பூமிக்கும் குதித்திருக்கும், நாடு தமிழகம் முழுவதும் போராட்டங்களை நடத்தியிருக்கும், ஏகடியம் செய்திருக்கும், நக்கல் பண்ணியிருக்கும், கிண்டல் பண்ணியிருப்பாங்க. இந்த அமைச்சர் தான் இப்போ சட்டம் ஒழுங்கை பற்றி இப்படி பேசுகிறாரு. இது எவ்வளோ முரண்பாடாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த வார்த்தைகள் கலைஞர் சிஎம்மாக இருக்கும்போது ஒரு மந்திரி இப்படி பேசியிருந்தால் அடுத்த நிமிடம் அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருப்பார், கண்டிப்பாக நீக்கப்பட்டிருப்பார். நான் எழுதி கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்த அடிப்படை விஷயங்களை அவர் காம்ப்ரமைஸ் பண்ணதில்லை. சரி, அந்த கருத்துக்கள் சரியா தப்பான்றது வேறங்க. உங்கள் பார்வையில் உங்களுடைய அடிப்படை விழுமியங்கள் அவை. அதில் போய் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறீங்க. எதற்காக இப்படி பேசுகிறார் அமைச்சர்? இந்துக்கள் இந்துத்துவ வாக்குகளை, பாஜக வாக்குகளை வாங்குவதற்காக இப்படி பேசுகிறாரா? நீங்கள் எவ்வளவு குட்டிக்கரணம் போட்டிங்கனாலும் பிஜேபி ஓட்ஸோ ஆர்எஸ்எஸ் ஓட்ஸு உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது இந்த ஒரு வார்த்தையால். அப்படி இருக்கும்போது எதற்காக நீங்கள் பேசுகிறீர்கள்? இது என்ன பேச்சு? இது எவ்வளோ பெரிய விஷயம். அதை தான் நான் சொன்னேன். இது எடப்பாடி கவர்மெண்ட்டில் இதை ஒரு மந்திரி பேசியிருந்தாங்கன்னா அது என்ன நடந்திருக்கும்?
பேசியிருந்தாங்க.
அப்போ இவங்களால் வந்து எதை வேணால் பேச முடியுது, அதை கடந்து போக முடியுது. ஏன்னா எதிர்கட்சிகள் வலுவாக இல்லை, மீடியா டோட்டலாக கொலாப்ஸ் ஆகி கிடக்குது, அவங்க காலடியில் உட்காந்துருக்குது. ஆங்கிலத்தில் சொல்கிறோம், they can speak anything and get away with it. எதை வேண்டுமானாலும் பேசலாம், பொறுப்பில்லாமல், அதை த அதன் அதனுடைய எதிர்விளைவுகளை குறித்து கவலை இல்லாமல் கடந்து செல்லலாம். அப்படி தான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது அரசாங்கம்.
அதே தான் இந்த சட்டம் ஒழுங்கு பற்றி பிரச்சனை பேசும்போதும் அவருடைய பேச்சுக்கள் இருக்குது. கொலைகளை எந்த கவர்மெண்ட்டாலையும் தடுக்க முடியாது என்ற அமைச்சர் ரகுபதியின் கருத்து நியாயமானது. ஆனால் அதற்கு பிறகு அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து ஏற்புடையவை அல்ல. எட்டு பொலிட்டிக்கல் மர்டர்ஸ் நடந்திருக்குங்க இந்த மாதத்தில் மட்டும். என்ன சொல்ல வருகிறார் அமைச்சர்? ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த கவர்மெண்ட் பண்ணக்கூடிய தவறு இது வந்து அவங்கள வந்து எழுபத்தைந்து ஆண்டு காலம் கட்சி நடத்துகிறாங்க. ஐம்பத்தேழில் பொது தேர்தலில் நிற்க ஆரம்பித்தாங்க. இது வரைக்கும் பல தேர்தல்களை பார்த்துட்டாங்க. இருபத்தி நாலு வருஷமாக ஆட்சியில் இருக்காங்க. கலைஞர் ஒரு பத்தொம்போது வருஷம், இவர் ஒரு நாலு வருஷம், இருபத்தி மூணு வருஷமாக ஆட்சியில் இருக்காங்க. இவங்களுக்கு அடிப்படையில் ஒரு விஷயம் புரியல. இது இவர்கள் வந்து அதை கடந்து போகிறாங்க. இதோட சீரியஸ்னஸ் இவங்களுக்கு புரியல. அதாவது லா அண்ட் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவல் லா அண்ட் ஆர்டர் எப்படி இருக்குன்றதோட முக்கியம் லா அண்ட் ஆர்டரை பற்றின பெர்செப்ஷன். பர்செப்ஷன்னா தெரியும் இல்லையா உங்களுக்கு, புரிதல், அது குறித்த ஒரு கருத்து. ரொம்ப மென்மையாக சொல்கிறதுனா லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ்ன்றது உண்மையாக இல்லாமல் கூட இருக்கலாம். Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் இப்போ லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ் இல்லை. சட்டம் ஒழுங்கு வந்து கவலைப்படக்கூடிய அளவுக்கு சீரழியலை, நான் ஒத்துக்கிறேன் அதை. Tamilnadu டில் லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ் என்பது தவறான கருத்து. சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டது என்பது தவறான கருத்து. நான் அதை ஒப்புக்கொள்கிறேன். Tamilnadu டில் லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ் இப்போ வரைக்கும் நடக்கலை. ஆனால் இந்த நிலைமை தொடர்ந்ததுன்னா அது லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ் நோக்கி போகும். ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, எதிர்க்கட்சிகள் இதை பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க பேச வேண்டிய அளவுக்கு பேசலை, ஓரளவு தான் பேசுகிறாங்க. ஆனால் அதுவே இப்போ எந்த மாதிரியான ஒரு கருத்தோட்டத்தை உருவாக்கியிருக்குன்னா, தமிழகத்தில் லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ்ன்ற ஒரு பெர்செப்ஷனை மெல்ல மெல்ல உருவாக்கி கொண்டிருக்கிறது.
அதை நோக்கி நகர்கிறதுங்கிறீங்க.
அதை நோக்கி நகர்கிறதுன்றது என்னுடைய கருத்து, அதுதான் உண்மை நான் நம்புகிறேன். ஆனால் எதிர்க்கட்சிகள் வந்து லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ்ன்ற ஒரு கருத்தை தொடர்ந்து மக்கள் மத்தியில் வலிய வலிய புகுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல கவர்மெண்ட் வந்து பெர்செப்ஷன் வரல தோக்குது. இந்த பேச்சே வரக்கூடாது. பள்ளி மாணவர்களை ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சு அடிச்சுக்கிறான். ஒரு குரூப் இன்னொரு மாணவனை அடிக்கிறான். இது சகஜமாக நடக்கிறது. அதை தாண்டி வாத்தியாரை வெட்டுறான். போதை பழக்கம் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகிட்டுருக்கு நந்தா. இந்த கவர்மெண்ட் அதில் பெரிய கோட்டை விட்டுட்டுருக்கு, மிகப்பெரிய அளவில் கோட்டை விட்டுட்டு இருக்காங்க. திரும்ப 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 தங்களுக்கு தாங்களே புகழ் மாலைகளை சூட்டிக்கொண்டு, தங்களை தாங்களே புகழ்ந்து கொண்டு, தங்களுக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லை, தாங்கள் தான் இந்தியாவிலேயே உலகிலேயே மிக சிறந்த ஆட்சியை நடத்துகிறோம் என்ற ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி கொண்டு தங்களை தாங்களே அவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நிலைமை கீழே ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. குறிப்பாக போதைப் பொருள் பிரச்சனை வந்து கிராமங்கள் வரைக்கும் இன்றைக்கி போயிருக்குது, நகரங்களை தாண்டி. இதை யாரும் மறுக்க முடியாது. கஞ்சா மட்டும் இல்லை, பலவிதமான போதைப் பொருட்கள், மாணவர்களுக்கு அந்த வாயில் சூ பண்ணக்கூடிய அந்த போதைப் பொருட்கள், இன்னும் பலவிதமான போதைப் பொருட்களுக்கு குடி, உங்களுக்கு வந்து இது எல்லா கவர்மெண்ட்லேயும் தானடா இருந்துனா.
அது ரொம்ப ஈஸியாக கிடைச்சிருது சார். நீங்கள் கொடுக்கக்கூடிய கஞ்சாவிலிருந்து மற்ற போதைப் பொருட்களை அனைத்து கல்லூரிகளிலும் கிடைக்க ஆரம்பித்திருக்கு.
பள்ளி கல்வி நிறுவனங்கள், கல்லூரிகள் மற்றும் பள்ளிகள், கல்லூரிகளில் எல்லா காலத்துலையும் இருந்திருக்கு, ஆனால் பள்ளிகளில் வர ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து நேரடியாக வந்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு வழிவகுக்குது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கான முக்கியமான காரணங்களில் ஒன்று மிக பரவலாக வந்து கொண்டிருக்கக்கூடிய போதைப் பொருள் பழக்கம்.
அப்போ அரசு வந்து இதில் மிக தீவிரமாக கவனம் செலுத்தி அதி தீவிரமான நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. இதை வெறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மட்டும் பார்க்க முடியாது. அரசாங்கம் மட்டும் இதுக்கு பொறுப்பு இல்லை, நான் ஒப்புக்கொள்கிறேன். அப்படின்னா ஒரு சர்வகட்சி கூட்டத்தை நடத்தலாம், தன்னார்வ குழுக்களோட மிகப்பெரிய அளவில் இசைந்து செயல்படலாம். இவையெல்லாம் செய்யப்படாவிட்டால் நீங்கள் எவ்வளோ சாதனை பண்ணீங்கன்னாலும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சதுன்னா மற்றது எல்லாமே வெள்ளை கரைத்த நீராக போய்விடும். அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அது உங்களுக்கு புரியல. நான் மறுபடியும் சொல்கிறேன், லாண்ட் ஆர்டர் கொலாப்ஸ், சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்று நான் சொல்லவில்லை. தமிழகத்தில் இப்போ இருக்க நிலைமை தொடர்ந்துனா அது நடந்தே தீரும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மூணாவது முக்கியமான விஷயம், எதிர்க்கட்சிகள் கிளப்பக்கூடிய அந்த வாதம் என்பது அது அவங்க உரிமை. லாண்ட் ஆர்டர் கொலாப்ஸ்ன்ற பெர்செப்ஷனை நோக்கி நகர்த்துது. பி திமுக கவர்மெண்ட் மெல்ல மெல்ல அந்த பர்செப்ஷன் வாரில் எதிர்கட்சிகள்கிட்ட மெல்ல மெல்ல தோற்று கொண்டிருக்கிறது. இதுதான் ஆபத்தானது. இது ரொம்ப ஆபத்தானது. எண்பத்தொம்போது தொண்ணூத்தொன்னில் விடுதலை புலிகள் பிரச்சனை தலைவிரிச்சு ஆடும்போது Tamilnadu தீவிரவாதிகளின் புகலிடமாகிவிட்டது என்று அன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் ஜெயலலிதா, காங்கிரஸ் தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி, ஜனதா கட்சி தலைவர் சுப்பிரமணிய சாமி போன்றவர்களெல்லாம் வந்து ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைச்சாங்க. கடைசியில் அது திமுக கவர்மெண்ட்டோட டிஸ்மிஸில் போய் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாலு மாதத்தில் rahul gandhi ராஜீவ்காந்தி கொல்லப்பட்டார். அந்த எண்பத்தொம்போது தொண்ணூத்தொன்று மாதிரி அப்போ தீவிரவாதிகள் பிரச்சனை, இப்போ வந்து சமூக விரோதிகள் பிரச்சனை. அந்த மாதிரியான ஒரு பெர்செப்ஷன் அந்த அளவுக்கு இது வரல. ஆக்சுவலி அது அது ரொம்ப அதிகமாக இருந்தது. அந்த அளவுக்கு இது இன்னமும் நகரல. ஆனால் அதை நோக்கி மெல்ல மெல்ல நகருது. எனக்கு இந்த உதாரணம் வந்து எண்பத்தொம்போது தொண்ணூத்தொன்று தான் ஞாபகம் வருது. தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று கூட கலைஞர் கவர்மெண்ட்டில் இந்த பிரச்சனை இல்லை. இப்போ இருக்கக்கூடிய அந்த லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்து மெல்ல மெல்ல அதை நோ அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தை கொண்டு வந்து விடுமோ என்று தான் நான் அஞ்சுகிறேன். இவங்க கவர்மெண்ட்டுக்கு கவலை இல்லைங்க, இதை பற்றி அவங்க கவலைப்படுறதாவே இல்லை.
சார், இப்போ இதை பற்றி கவலைப்படலைன்னா இப்போ எதை பற்றி தான் கவலைப்படுவாங்க? ஏன்னா தம் மக்கள் நிம்மதியாக வாழணும், ஒரு அச்சம் இல்லாமல் வாழ்றத ஒரு அரசை உருவாக்கி தரதானே ஒரு அரசாங்கத்தோட கடமை.
இல்லைங்க, அவங்க கவலையே இல்லாமல் இருக்காங்க. அவங்க தேனும் பாலும் ஓடுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது சமூக நீதி ஆட்சி, திராவிடியன் மாடல், திராவிட மாடல் அரசு. எங்கள் ஸ்கீம்ஸ் எல்லாரும் காப்பி அடிக்கிறாங்க. தங்களை தாங்களே ஏமாற்றிக்கொள்வது என்று ஆட்சியாளர்கள் முடிவு செய்து விட்டால் அவர்களை யாரும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா நூறு சதவீதம் பர்ஃபெக்டான கவர்மெண்ட் எங்கேயுமே கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நாங்கள் தான் இந்தியாவிலே பெஸ்ட்டு, நாங்கள் தான் இந்தியாவிலே வசதி, எங்கள் எங்கள் மாநிலம் தான் இந்தியாவிலே பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்றது ஒரு விதமான ஒரு உயர்வு நவிற்சி. அது நல்லது அல்ல. பிரச்சனை நிறையா இருக்குது கீழே. ஆகவே இதை வந்து ப்ராப்பராக அவங்க வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்க ஆள் இல்லை. எதிர்கட்சி அவங்களோட மிகப்பெரிய பலம் எதிர்கட்சிகளே இல்லாமல் இருப்பது. ஆனால் அது லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா பலம் அல்ல, பலவீனம். நம்ம அடிக்கடி பேசுவோம், Stalin is the most luckiest chief minister. எதிர்கட்சியே இல்லை. கலைஞருக்கு ஜெயலலிதா, ஜெயலலிதா கலைஞர், எம்ஜிஆருக்கு கலைஞர், எடப்பாடிக்கு ஸ்டாலின் இருந்தாங்க. இவருக்கு யார் இருக்கா? ஸ்டாலினுக்கு எதிர்கட்சி தலைவரே இல்லை. மீடியாவும் கம்ப்ளீட்டாக சரண்டர்டு. இதுதான் ரொம்ப ஆபத்து. நீங்கள் அஞ்சு வருஷம் பொறுத்து எலெக்ஷன் போகும்போது மக்கள்கிட்ட ஞாபகம் வச்சுக்கோங்க, மிகப்பெரிய சிக்கல் இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் தேனும் பாலும் ஓடலை. விமர்சிக்கிறவனெல்லாம் நீங்கள் எதிரியாக்குறீங்க. விமர்சிக்கிறவனெல்லாம் உங்ககிட்ட இருக்க பணத்தை வச்சு உங்ககிட்ட இருக்க மீடியா பலத்தை வச்சு அவங்கள வந்து இழிவுபடுத்துறீங்க. அவங்க சொல்கிறதுல இருக்கக்கூடிய நோக்கங்களை நீங்கள் புரிந்து கொள்ள தவறுகிறீர்கள். இது உங்களுக்கு அதுவும் இப்போ நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சோன்னா நீங்கள் வந்து உச்சாணி கொம்பில் இருக்கீங்க. மறந்துடாதீங்க, ரொம்ப உயர உயர போகிறது தான் ரொம்ப ஆபத்தானது. ரொம்ப உயர உயர போகிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. உங்கள் கால்கள் பூமியில் ஊன்றி இருக்க வேண்டும். அது புரியலங்க அவங்களுக்கு. நம்ம ஒன்றும் பேச முடியாதுங்க. ஏழை சொல்ல அம்பலம் ஏறாது, அவ்வளோதான். ஆனால் நிலைமை மோசமாக போயிட்டுருக்கு. நான் மறுபடியும் சொல்கிறேன், லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ்ன்ற சுச்சுவேஷன் Tamilnadu டில் இது வரைக்கும் வரலை. இந்த நிலைமை தொடர்ந்தால் அது வந்தே தீரும். ஆனால் இப்போ ஒன்று வந்துடுச்சு, பர்செப்ஷன் வாரில் லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ்ன்னு எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய வாதம் மெல்ல மெல்ல எடுபட ஆரம்பித்து அரசு பர்செப்ஷன் வாரில் தோற்று கொண்டிருக்கிறது, ஆளும் கட்சி தோற்று கொண்டிருக்கிறது. அதை பற்றி கவலை இல்லாமல் அவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டு, நாங்கள் தான் இந்தியாவிலே பெஸ்ட்டு கவர்மெண்ட்டு, சமூக நீதி அரசு, திராவிடியன் மாடல்ன்ற சொல்லாடல்களை வைத்துக்கொண்டு தங்களை தாங்களே ஏமாற்றிக்கொண்டு ஒரு கனவுலகில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன். நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது.
இப்போ இதை எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு கை ஐ மீன் இது ஒரு அரசியலாக எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு கையில் எடுத்துருக்காங்க? ஏன்னா சொல்லும் பொழுது Tamilnadu அமைதி பூங்காவாக இல்லை, Tamilnadu கொலை நாடாக மாறிக்கொண்டிருக்கு அப்படின்னு இங்கேருந்து பேசுகிறாங்க. அதுக்கு பதில் கலை நாடாக தான் மாறிக்கிட்டு இருக்குன்னு அங்கேருந்து பேசுகிறாங்க.
இதெல்லாம் சும்மா கலைநாடுன்றதெல்லாம் உங்களை நீங்கள் இப்போ சொன்னல, தன்னைத்தானே ஏமாற்றிக்கிறதுன்னு. இவ்வளோ கொலை உந்திருக்கு எப்படிடா கலைநாடுன்னு இருக்கும்? சும்மா எதுகை மண்ணில் விளையாடுறீங்களா? கீழே போய் ஜனங்களை கேட்டு பாருங்கள். இது இது என்னென்னா, இந்த ஜெயிச்சிட்டாங்கல்ல நாற்பது, அந்த இருமாப்பில் பேசுகிற பேச்சு இது. சரி, முழுவதும் கொலை நாடாக இது மாறலை. அது அது அதிகப்படியான ஒரு எண்டு, அது எக்ஸ்ட்ரீம்.
ம்.
அது அதை நான் ஏற்றுக்கல, தப்பு. அது கொலை நாடுன்னு மொத்தமாக ஒரு மாநிலத்தையே கொலை நாடுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை மோசமாக போகலை, உண்மை. ஆனால் நீ பசப்புறல கலை நாடுன்னு அது கிடையாது. கீழே நாரி தான் கிடக்குது, ஒன்றும் கிடையாது, ஒரு சிறப்பும் கிடையாது, நாரி கிடக்குது கீழே.
அந்த அளவுக்கு சிறப்பாகவும் இல்லை,
இவ்வளோ இப்போ கொலை நடந்திருக்குன்னா வந்து அறநூறு கொலை நடந்திருக்குது இது வரைக்கும் பத்து மாதத்தில். பொலிட்டிக்கல் மர்டர்ஸு எட்டு மர்டர்ஸ் நடந்திருக்குது. சாராய சாவில் எழுபது பேர் செத்துருக்கான்னா எப்படி கலை நாடா இது? யாரை ஏமாத்துறீங்க? அவன் கொலை நாடுன்னு சொல்கிறது உண்மை, நீ கலை நாடுன்னு சொல்கிறது அதை விட அவயோ அயோக்கியத்தனம். பேலன்ஸ்டாக பாருங்கள். நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்கிறது எப்படின்னு பாருங்கள். குறிப்பாக வந்து ப்ர ட்ரக் ஒரு பெரிய problem Nanda. Drug is a very big problem Nanda. அதாவது வந்து இது இந்த கவர்மெண்ட் அதை பற்றி அவங்க ஏதோ நடவடிக்கை எடுக்கிறாங்க, பட் ஏன் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியலன்னு தெரியல. கவர்மெண்ட் அதை சீரியஸாக வியூ பண்ணணும். இல்லைன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுடைய எல்லா நலத்திட்டங்களும் வீணாக தான் போயிடும்.
பொய்த்து போயிடுங்கிறீங்க.
ஆமாம், இது வரைக்கும் மக்கள் வாழ்க்கைக்கே பயப்படுற மாதிரி வெளியில் வரவே பயப்படுறோம் அப்படிலாம் எதுவும் இல்லை, அந்த அளவுக்குலாம் இல்லை.
அந்த அளவுக்கு ஒரு நிலைமை இல்லை.
இது மக்கள் மத்தியில் பெரிய அச்சம் உருவாயிருக்கு அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஒரு அசூயை மெல்ல மெல்ல, நான் அதுதான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஆஸ் ஆஃப் now இந்த கவர்மெண்ட் மேலே பெரிய வெறுப்பு உண்டாக்குற அளவுக்கான சம்பவங்கள் வந்து எதுவும் நடக்கலை, இன்க்ளூடிங் this murders. ஆனால் நீங்கள் இதை இப்படியே தொடர விட்டீங்கன்னா உங்களுக்கு சிக்கலாயிடும். அது எலெக்ஷன் நெருங்க நெருங்க இது வந்து மக்களுக்கு பல விஷயங்கள் உங்கள் மேலே இருக்க கோபம் இதன் மூலமாக வெளிப்படும். ஏன்னா சட்டம் ஒழுங்கு அடிப்படையான ஒரு தேவை. எவ்வளவு சாதனைகள் இருந்தாலும் சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படலைன்னா எல்லாமே கொலாப்ஸ், வேலையில் கரைத்த நீர் வீணாக போயிடும்.
அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் ஆங்கிலத்தில் சொ pull up your socks, especially drug இஷ்யூவில் வந்து இரும்பு கரம் கொண்டு நீங்கள் அடக்கணும். நீங்கள் வந்து அது என்ன பண்ணுவீங்க ஏதுன்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். And it's a social problem. வெறும் சட்டம் ஒழுங்கு போலீஸால் மட்டும், சீஃப் மினிஸ்டரால் மட்டும் அதை கையாண்ட முடியாது. சமூகத்தின் அனைத்து தரப்பு பிரிவினரின் ஆதரவும் தேவை. ஆல் பார்ட்டி மீட்டிங் கன்வீன் பண்ணுங்கள். எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு பாருங்கள். எங்கே ப்ராப்ளம் இருக்குன்னு பாருங்கள். அறுவை சிகிச்சை தேவைப்படக்கூடிய இடங்களில் இன்க்ளூடிங் காவல்துறை அறுவை சிகிச்சை பண்ணுங்கள். ப்ராப்ளம் இருக்குன்னு முதல்ல ஒத்துக்கோங்க. இதெல்லாம் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா வந்து நல்லா இருக்க போகிறீங்க. நீங்கள் மாறா டினையல் மோட்லேயே இருக்கீங்க. நீங்கள் வந்து எதிர்கட்சிகள் குறை சொல்கிறாங்கன்னா குறை தான் சொல்லுவாங்க. அரசியல் கட்சிகள் அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவாங்கன்னு இதே ஸ்டாலின் தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கேட்டார். இன்னும் சொல்லப்போனால் ஸ்டாலினோட மிகப்பெரிய பலம் எதிர்கட்சிகள் பலமாக இல்லாதது. எடப்பாடிக்கு ஒரு ஸ்டாலின் இருந்தார் வலுவான எதிர்கட்சி தலைவராக. ஜெரால்டு ஃபெசிக்ஸ் ஃபெலிக்ஸ் போன்ற ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் போன்ற கஸ்டோடியல் டெத் நடக்கும்போதெல்லாம் இவங்க திமுக எழுப்பிய கூக்குரல்களால் தான் வந்து அந்த நிலைமை வந்து நீதி கிடைக்க கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உருவானது. சிபிஐ வழக்கு இன்னமும் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி எத்தனை கஸ்டோடியல் டெத் நடக்குது? கஸ்டோடியல் டெத்தில் Tamilnadu வந்து இன்னைக்கு முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அன்னைக்கு வந்து எடப்பாடி அரசுக்கு எதிராக ஒரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தது போல இன்று ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இல்லை. ஆனால் இதுதான் ஆபத்தானது. ஆகவே இதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக அமைச்சர் ரகுபதி மாதிரியான தலைவர்களுடைய பேச்சுக்கள் வந்து நிச்சயமாக திமுகவுக்கு அழகு சேர்க்காது. இந்த ராமரை பற்றி, ராமர் தான் திராவிட இயக்கத்துக்கு முன்னோடி என்பதெல்லாம் அபத்த களஞ்சியம். இதெல்லாம் வந்து ரொம்ப அவலமான அருவருப்பான பேச்சு. இதை பேசிட்டு அவரால் தொடர்ந்து மந்திரியாக இருக்க முடியுது. யோசிச்சு பாருங்கள், கலைஞர் மந்த் சிஎம்மாக இருக்கும்போது இது நடந்திருந்துன்னா ரகுபதி வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருப்பார். ஆனால் அவர் தொடர்ந்து அமைச்சராகவே இருக்கார். உங்களோட கோர் வேல்யூஸ்லேயே உங்களால் கரப்ட் ஆக முடியுது. உங்களோட கோர் வேல்யூஸ் அது. கம்பரசம் எழுதுனது யார்? அண்ணாதுரை. ராமகாவி ரா ராவணகாவியம் எழுதுனது நீங்கள். ராமாயணம் வந்து ஆரிய திராவிட யுத்தம்னு சொன்னது நீங்கள். ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படித்தார்னு கேட்டது நீங்கள். இந்தியா முழுவதும் ராமனை வந்து காவிய புருஷனாக பார்க்கும்போது இங்கே ராவணனை காவிய புருஷனாக பார்த்து ராமனை அயோக்கியனாக சித்தரித்தது நீங்கள். இன்றைக்கி அந்த ராமன் தான் வந்து திராவிட இயக்கத்துக்கான முன்னோடின்றத மாதிரியான ஒரு என்ன ஒரு அதாவது வார்த்தைகளே இல்லை. எப்பேற்பட்ட ஒரு மோசடியான பேச்சு தான். அதுவும் ஒரு மந்திரி பேசுகிறார் இது. அதை கடந்தும் அவங்களால போக முடியுதுன்னா சம்திங் சீரியஸ்லி ராங். இந்த அரசில் வந்து மிக மோசமான அம்சங்கள் வந்து இவருடைய அடிப்படை விழுமியங்கள்லேயே இன்று ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அதாவது வந்து something serious happening in the roots. அவங்களுடைய வேர்களிலேயே மிகப்பெரிய ஒரு அவலம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதுன்றது தான் அர்த்தம். இந்த மாதிரியான தவறுகள்லாம் கலைஞர் பீரியடில் நடந்ததே இல்லை, ஒருபோதும் நடந்தது கிடையாது. அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர், அந்த பேசிக் குவாலிட்டிஸில் அவர் காம்ப்ரமைஸ் பண்ணது. நான் இப்போ இவங்களுக்கு என்ன ஆகிப்போச்சுன்னா, நாற்பது ஜெயிச்சாச்சு. Total collapse, opposition total collapse. A D M K உடஞ்சு கிடக்குது. பிஜேபி புத்தி கிடையாது அவங்களுக்கு பேசுகிறதுக்கு. மக்கள் பிரச்சனை பற்றி பேசவே முடியாது, பேசினாலும் அது எடுபடாது. அவங்க நம்பகத்தன்மை ஜீரோ. மற்ற கட்சிங்கெல்லாம் நிலை வித்வான்கள், காங்கிரஸும் லெஃப்ட்டும் நிலை வித்வான்களாக மாறிட்டாங்க. ஜிங்சாக் ஜால்ரா தான், காதை கிழிக்கிற அளவுக்கு ஜால்ரா. மீடியா கொலாப்ஸு, எதை வேணால் பேசு, அவ்வளோதான்.
சரி, இப்போ காவல்துறை முடிந்த அளவுக்கு குற்ற சம்பவங்களை கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் பெரிதும் இந்த அரசியல் படுகொலைகள் அப்படிங்கிறது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அந்த வகையில் இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கு கூட நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா சார்? ஒருவேளை அந்த ஒரு நீதி கிடைப்பதற்கு அல்லது குற்றவாளிகளை முழுமையாக கண்டுபிடித்து விசாரணையை முடிப்பதற்கான கால தொய்வை கூட அவர்கள் இதோடு ஒப்பிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்களோ ஒருவேளை சட்ட ஒழுங்கை
அதுக்கு வந்து ஒவ்வொரு கேஸை பொறுத்தது. இப்போ சில கேஸில் வந்து அவங்களால குற்றவாளிகளை நெருங்க முடியல, அல்லது வந்து திறந்து தினம் மூணு பேரை அரெஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்கன்னா அது இண்டிவிஜுவல் கேஸை பொறுத்த விஷயம். அதை பற்றி நம்ம எதுவும் இப்போ சொல்ல முடியாது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸில் வந்து டெய்லி ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. தினம் ஒரு கதை மீடியாவில் வந்துகிட்டு இருக்குது, தினம் தினம் ஒரு மீடியாவில் ஒரு கதை வருது. எது உண்மை எது பொய்ன்னு தெரியல. எப்போ சார்ஜ் ஷீட் போட போகிறாங்கன்னு தெரியல. I think அவங்க தொண்ணூறு நாளைக்குள்ளே சார்ஜ் ஷீட் போடணும். புதிய குற்றவியல் சட்டங்களின்படி கூட வந்து அவங்க தொண்ணூறு நாளைக்குள்ளே சார்ஜ் ஷீட் போடணும்னு தான் நினைக்கிறேன் நான். சார்ஜ் ஷீட்டில் தான் ஆக்சுவலாக நமக்கு தெரியும் என்னன்றது. அதுக்கு இன்னும் நாள் இருக்குது, இன்னும் அவங்களுக்கு குறையாமல் I think இன்னும் அறுபது நாளைக்கு மேலேயே இருக்குது. இன்னும் டூ மந்த்ஸ் இருக்குது சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு தான் நான் நினைக்கிறேன். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது அதுக்குள்ளேயே வந்து காவல்துறையோட விசாரணை சரி தப்புன்னு ரெண்டுமே சொல்ல முடியாது, போக முடியாது.
ஒரு தீர்மானத்துக்கு நம்ம போகக்கூடாது.
ஆனால் இவங்க மீடியாவில் வரக்கூடிய செய்தி ஒன் ஹவருக்கு ஒரு தகவல் மீடியாவில் வருதுங்க. கண்ட மீடியா மீடியாவில் வந்துக்கிட்டு இருக்குது. பிரிண்ட்டில் ஒரு கதை வருது, டிவியில் ஒரு கதை வருது. புலனாய்வு புலிகள் என்று தங்களை சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள் உட்காந்துக்கிட்டு யூடியூப் சேனல்ஸில் அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ஒரு பேரலல் ட்ரையலே நடத்துகிறாங்க. பேரலல் ட்ரையல் நடத்துகிறத I think காவல்துறை அனுமதிக்கக்கூடாது. கள்ளக்குறிச்சியில் வந்து இப்படி தான் பேரலல் ட்ரையல் நடந்தது. I think காவல்துறையால் அதை தடுக்க முடியாது, அது எனக்கு புரியுது. அதுவும் சில செல்வாக்குமிக்க பத்திரிகைகள், அதனுடைய செய்தியாளர்கள், புலனாய்வு புலிகள்லாம் வந்து பேரலல் ட்ரையல் நடத்துறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா யாராலையும் தடுக்க முடியாது. அப்படி தான் கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டில் ட்ரையலை கொலாப்ஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி இப்போ இதில் நடந்துக்கிட்டு இருக்குது. எதேதோ வருதுங்க, எந்தெந்த செய்திகளோ வருது மீடியாவில். அதோட ஆத்தென்டிசிட்டி என்னன்னு தெரியல நமக்கு. தினம் ஒரு கட்டுக்கதை வருது உங்களுக்கு. யார் லீக் பண்ணுறா இதெல்லாம்? ஒவ்வொரு டிவியில் ஒவ்வொரு மாதிரி வருது. ஆகவே இன்னும் விழிப்புடன் இருக்கலாம் காவல்துறை. ஆனால் இதில் முதலமைச்சர் தான் ஏற்பாடு செய்யணும். ஒன்றை மறந்து விடக்கூடாத ஆட்சியாளர்கள். காவல்துறை எவ்வளவு தவறுகள் செய்தாலும் அதனுடைய பழி ஆட்சியாளர்கள் மீது, குறிப்பாக முதலமைச்சர் மீது தான் வந்து விழும்.
முதலமைச்சர் மீது தான்.
அதிகாரி ஒன்றும் இல்லை, அவன் அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா ரிட்டையர் ஆகிட்டு போயிடுவான். கான்ஸ்டபிள்லேருந்து டிஜிபி வரைக்கும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் வந்துடும். ஆனால் அடுத்த முறை மக்களிடையே சந் மக்களை சந்தித்து ஓட்டு கேட்கும்போது இதற்கு பதில் சொல்லக்கூடியவர்கள், அதற்கான அரசியல் விலையை கொடுக்கக்கூடியவர்கள் முதலமைச்சரும் ஆளும் கட்சியும் தான். ஆகவே அவர்கள் தான் இதில் கூடுதல் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும்.
நேரம் கொடுத்ததற்கு, பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி அண்ணந்தா, நன்றி.